மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இந்த நாளைக்குரிய தேவ மன்னாவாக தானியேல் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். அவர் எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்கலாக்கி விடுவிப்பார் என்று அங்கே வீராவேசத்தோடு ராஜாவுக்கு இங்கே சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்கிறதான தேவதாசர்கள் பதிலளிக்கிறதை நாம் பார்க்கிறோம். அவன கண்பான தேவச்சனமே, தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு காரியத்தை, ஒரு செயல்பாட்டினை ராஜா செய்ய துணிந்து அங்கே ஜனங்கள் எல்லோரும் கீழ்ப்படிந்தவர்களாய் அந்த அவன் உருவாக்கின அந்த சிலையை வணங்குவதற்காக அணிவகுத்து நிற்கிறார்கள், சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இங்கே தேவனுடைய தாசர்களாகிய சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்கிறவர்கள் சற்றும் இந்த ராஜ வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் இருக்கிறதை ராஜா பார்க்கிறான். அவன் மீண்டும் கடைசியாக ஒரு நிபந்தனை வைக்கிறான். இவர்கள் சொன்னார்கள், நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். அவர் எரிகிற இந்த தீச்சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார், வல்லவராயிருக்கிறார் என்று கோபாவேசத்தோடு அவர்கள் பதிலளித்தார்கள். என்ன ஆச்சரியம்! இவர்களை அந்த சூளையிலே போடும்படியாக அந்த சூளையை பல மடங்கு அதிகரிக்க பண்ணினார்கள். நெருப்பை இன்னும் அதிகமாக்கினார்கள். அதிலே இவர்களை கொண்டு போய் போடும்படி சென்றவர்கள் மடிந்து போனார்கள். ஆனால் வீசி எறியப்பட்ட இவர்களோ அந்த தீச்சூளையிலே உலாவிக் கொண்டிருந்தார்கள். அவர்களோடு தேவ தூதனும் சேர்ந்து அங்கே உலாவிக் கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். என்னை கேட்கிற அன்பான தேவச்சனமே, நாம் ஆராதிக்கிற நம்முடைய தேவன் அவர் நம்மை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். எரிகிற தீச்சூளைக்கும் ராஜாவுக்கும் அன்று சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை தப்புவித்தவர் இன்றைக்கும் நம்மை சகல சீர்கேட்டிற்கும் சகல இக்கட்டுகளுக்கும் நம்மை விலக்கி காக்க அவர் போதுமானவராயிருக்கிறார். அவன் அவரை நோக்கி கூப்பிடும் போது அவர் மறு உத்தரவு அருளுவார். ஆபத்தில் கூட இருப்பார், தப்புவிப்பார், கனப்படுத்துவார், திருப்தியாக்குவார் என்று நாம் தொண்ணூத்தி ஒன்றாம் சங்கீதத்திலே வாசிக்கிற வண்ணமாக இன்றைக்கும் நம்மை தப்புவிக்கிறவராக நம் ஆண்டவர் இருக்கிறபடினாலே எத்தீங்கும் நம்மை அணுகாதபடிக்கு நம்மை தப்புவிக்க, நம்மை மேன்மைப்படுத்த, நம்மை பாதுகாக்க இன்றைக்கும் அவர் சித்தமுள்ளவராயிருக்கிறபடியினால் அவருக்கு சித்தமானதை செய்யுங்கள், மேன்மையை காண்பீர்கள். அவருக்கு பிரியமானதை செய்யுங்கள், நீங்கள் உயர்வடைவீர்கள் என்கிறதிலே கொஞ்சமும் சந்தேகமில்லை. ஆமென்.